கதிர் தப்பு பண்ணிட்டான், கதிர் தப்பான ஆளு, கதிருக்கும் வினிதாவுக்கும் தப்பான தொடர்பு இருக்குன்னு எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க பாரதி.
அவங்க முடிவு பண்ணிட்டா அது உண்மையாயிடுமா?
ஐயோ, அது உண்மை ஆகாதுங்க. ஆனா அந்த உண்மையை நீங்களோ நானோ கதிரோ சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க.
அதுக்காக அப்படியே விட்டுட முடியுமா ராம்? கதிர் தான் எந்த தப்பும் பண்ணல.
இந்த பாருங்க, கதிர் தப்பு பண்ணானா இல்ல தப்பு பண்ணலையான்னு நமக்கு தெரியாது. ஆனா அவன் தப்பு பண்ணிருக்க மாட்டாங்கிறது நம்மளோட நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை நாம எப்படி அவங்க மேல திணிக்க முடியும்?
நீங்க சொல்றதும் சரிதான் ராம். மத்தவங்களை நம்ப வைக்க முடியுமா முடியாதாங்கிறது இப்ப முக்கியம் இல்ல. கதிர்க்காக நாம முயற்சி பண்றோமா இல்லையாங்கிறது தான் முக்கியம்.
எனக்கு நம்பிக்கை இல்லை பாரதி. எனக்கு சுத்தமா நம்பிக்கையே போச்சு பாரதி.
எனக்கு நம்பிக்கை இருக்கு ராம், நம்பிக்கை இருக்கு.
ஏங்க அப்படி சொல்றீங்க? யார் சொன்னா நம்புவாங்களோ அவங்களே சொல்ல சொல்லுங்க.
நடந்த உண்மை தெரிஞ்சது ரெண்டு பேரு, ஒன்னு கதிர், இன்னொன்னு வினிதா.
அப்ப என்ன நடந்துச்சுன்னு வினிதாவே சொல்ல சொல்லுங்க.
என்ன மலர் பேசுற நீ? வினிதா சொன்னா நம்பிடுவாங்களா? எப்படி நம்புவாங்க? அதெல்லாம் நம்ப மாட்டாங்க.
உண்மையாவே அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு வினிதாவை சொல்ல வைக்க முடியுமா?
காமெடி பண்ணாதீங்க பாரதி. இந்த வினிதாவால தானே எல்லா பிரச்சனையும். அது எப்படி கதிர் என்ன காதலிக்கல, எங்க நான் தற்கொலை பண்ணிக்கிட்டு செத்து போயிடுவோன்னு பயந்து போய் கதிர் என்ன காதலிக்கிறேன்னு சொன்னாருன்னு அவ சொல்லுவாளா? இதெல்லாம் சாத்தியமா? சரி, சப்போஸ் அவளே வந்து சொல்றான்னு வச்சுக்குவோம். அது அவங்க வீட்டுல எல்லாரும் நம்பணும்ல. யாரு நம்புவா சொல்லுங்க? தேவி நம்புவாளா? ஆ பாரதி, கதிரும் தேவியும் சேர்ந்து வாழணும்னு விதி இருந்தா சேர்ந்து வாழ்வாங்க. நாம எதுவுமே பண்ண முடியாது.
இப்படி எதுவுமே பண்ண முடியாதுன்னு ஏன் நினைக்கிறீங்க ராம்?
ஆமாங்க, எதுக்கு எடுத்தாலும் ஏன் இப்படி நம்பிக்கை இல்லாம பேசுறீங்க? ஏதாவது பண்ணிதான் பாப்போமே.
என்ன பண்ணுவ? என்ன பண்ண முடியும்? நடந்த சம்பவத்தை நேர்ல பார்த்தது அம்மாவும் தேவியும். அவங்க கிட்ட போய் நாம என்னதான் எடுத்து சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. நாம ஏதோ போய் சொல்லி அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ண பாக்குறதா தான் நினைப்பாங்க. எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை மலர்.
ராம், இப்போ நீங்க ஏதாவது ஜோசியம் பார்த்து இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்க செத்துடுவீங்கன்னு ஜோசியர் சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
சொல்லுங்க ராம், நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆ, இன்னும் கொஞ்ச நாள் இருக்கேன்னு சந்தோஷமா கேட்டுக்கிட்டு போயிடுவீங்களா?
பாரதி, கதிர் யாரு, அவன் எப்படிப்பட்டவன்னு நமக்கு நல்லா தெரியும். அந்த நம்பிக்கையில நீங்க பேசுறீங்க. ஆனா
அதை விடுங்க, நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. ஜோசியர் அப்படி சொன்னா என்ன செய்வீங்க?
ஏதாவது பண்ணிதான் ஆகணும். என்ன பண்றது?
அந்த ஜோசியம் சரிதானான்னு இன்னும் பல இடத்துல பாப்பீங்க. எல்லாருமே ஒரே மாதிரி சொன்னா அதை சரி பண்ண பரிகாரம் இருக்கான்னு கேப்பீங்க, அப்படிதானே? எதையுமே விதின்னு விட்டுட முடியாது ராம். விதிப்படிதான் நடக்கும், அது உண்மைதான். ஆனா அந்த விதி என்னன்னு யாருக்கு தெரியும்? இப்படியெல்லாம் நடக்கணும், அத ராமும் பாரதியும் சேர்ந்து சரி பண்ணணும்னு கூட விதி இருக்கலாம் இல்லையா? நீங்க தயவு செஞ்சு என்ன டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. முடிஞ்சா நான் வினிதாவை மீட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, அது போதும். என்ன நடக்கணுமோ அதை நான் பாத்துக்கிறேன். என்னால முடியும்னு நான் நம்புறேன். நீங்க என்ன நம்ப வேண்டாம். உங்க நண்பருக்காக ஒரே ஒரு உதவி பண்ணுங்க. நான் வினிதாவை பார்க்கணும்.
ஐயோ, வினிதா அவுடோர் ஷூட்டிங்ல போயிருக்கா.
சரி, எப்ப வருவான்னு கேட்டுட்டு நீங்க ஏற்பாடு பண்ணி சொல்லுங்க, நான் வரேன்.
ஆ
ரொம்ப லேட் ஆகும்னா வினிதா இருக்கிற இடத்துக்கு நாமளே போலாம், ப்ளீஸ்.
சரி, கண்டிப்பா நான் ஏற்பாடு பண்றேன்.
சரி, நான் வரேன்.
ஆ,
ம். நீங்க ஏங்க இப்படி நம்பிக்கையே இல்லாம பேசிட்டு இருக்கீங்க?
நம்பிக்கையெல்லாம் இல்லாம இல்ல மலர், பயமா இருக்கு. தேவியும் கதிரையும் சேர்த்து வைக்கிறேன்னு நாம ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு செஞ்சு அது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போய் பாரதியும் சந்தோஷையும் பிரிச்சிருமோன்னு பயமா இருக்கு.
அது எப்படிங்க பாரதியும் சந்தோஷம் ஏன் பிரிக்கும்?
இந்த பாரு, கதிரோட காதலி பாரதி தான்னு வினிதாவுக்கு தெரியும். கதிர் வினிதாவுக்கு பயந்து அவ டார்ச்சரை தாங்கிக்கிட்டதே இந்த விஷயம் வெளில தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான். நான் தான் கொஞ்சம் பொறுமையாடா மச்சான்னு சொல்லிட்டே வந்தேன். இப்ப ஏதாவது செய்ய போய் அது தேவியும் சந்தோஷையும் பிரிச்சிருமோன்னு ரொம்ப பயமா இருக்கு மலர். கதிரும் அதுக்கு தான் பயப்படுறான்.
ஐயோ, இப்படி ஒரு சிக்கல் இருக்குல்ல, இப்ப என்னங்க பண்றது?
எதுவுமே பண்ணாம இருக்கிறதா நல்லது.
ம்.
ஏங்க, சிலிண்டர் புக் பண்ணி இத்தனை நாள் ஆகுது, இன்னும் அனுப்பாம இருக்கீங்க. இத பாருங்க, காரணம் சொல்லாதீங்க, கொஞ்சம் சீக்கிரம் அனுப்புங்க. பாரதி,
அத்த, மாமா எங்க?
மாமா பத்ரியானோ மேல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஆ, நீ ராம பாத்தியா? என்ன சொன்னாரு?
தேவி எங்க?
அவ ரூமை விட்டு வெளியே வரவே இல்ல. இன்னைக்குதான் குழந்தைய தொட்டே தூக்குனா. அவங்க மாமியாரும் யார்கிட்டயும் பேசுறது இல்ல, ரூமை விட்டு வெளியில வர மாட்டேங்கிறாங்க. அதெல்லாம் விடு, ராம் என்ன சொன்னாரு?
தப்பா எதுவும் நடக்கல அத்த. ஆனா நேர்ல பாக்குறவங்களுக்கு தப்பாதான் தெரியும். இருங்க, நான் மாமாவை பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ.
வாமா.
வாங்க பத்ரி அங்கிள்.
நான் வந்தது இருக்கட்டும், நீ சொல்ல வந்த விஷயத்தை சொல்லு.
அன்னைக்கு கதிர் வீட்ல உண்மையா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க விரும்புறீங்களா?
உண்மையா என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கவா? அப்போ தேவியும் ராஜேஸ்வரி அம்மாவும் சொன்னது உண்மை இல்லையா?
அவங்க பார்த்தத சொன்னாங்க.
எனக்கு புரியல. சாதாரணமாக எதை பார்க்குறோமோ அதைத்தானே எல்லாரும் சொல்லுவாங்க.
ம், அங்க நடந்ததை நேரடியா யார் பார்த்தாலும் தப்பாதான் தெரியும். ஆனா தப்பா எதுவும் நடக்கல. உண்மையிலேயே தப்பு நடக்கல.
அப்போ அவங்க பொய் சொல்றாங்களா?
பார்த்தத சொல்றாங்க மாமா. அத வச்சு நம்ம எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். கதிர் தப்பான ஆள் இல்ல. தப்பா எதுவும் நடக்கல மாமா.
தப்பு நடக்கலன்னு உங்க யாருமா சொன்னா? யார் சொன்னதை நம்பி இவங்க பேசுறது உண்மை இல்லைன்னு சொல்றேன். நீ
கதிரே சொன்னாரு.
கேட்டுக்கிட்டியா? கதிர் சொன்னாரா? ஏமா, கதிர் சொன்னது உண்மை நீ எப்படி நம்புற?
கதிர் உண்மைய சொல்லிருப்பாரா இல்ல பொய் சொல்லிருப்பாராங்கிற எந்த கன்ஃபியூஷனும் எனக்கு இல்ல மாமா. கதிர் எப்பவும் உண்மைய மட்டும்தான் சொல்லுவாரு. அது எனக்கு நல்லாவே தெரியும். அந்த நம்பிக்கையில தான் சொல்றேன்.
பாரதி, பழைய கதிரை பத்தி பேசிட்டு இருக்கிற நீ. மனுஷங்க மாறுறது சகஜம்மா, சூழ்நிலை மாத்திரும். கதிர் மாறிட்டான்.
எல்லாருமே மாறிட மாட்டாங்க மாமா. மாறாதவங்களும் இருக்காங்க.
பாரதி, அப்படி சொல்ல முடியாது. எந்த சூழ்நிலையிலையும் மாறாத மனுஷங்களே கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல அங்கிள், எனக்கு தெரிய மாறாத மனுஷங்களும் இருக்காங்க. நீங்க என்ன நம்பிதான் ஆகணும்.
பாரதி, ஒரு வாதத்துக்கு வேணா நீ சொல்றது சரின்னு ஒத்துக்கலாம். ஆனா ரியாலிட்டி வேறம்மா. வாழ்க்கை மனுஷங்களை மாத்திரும். கதிரும் மாறிட்டான்.
பாரதி, நீ சிரிக்கிறத பார்த்தா எந்த சூழ்நிலையிலையும் மாறாத மனுஷங்க இருக்காங்க போல இருக்க. அது யாரு?
ஒன்னு நீங்க, ரெண்டாவது மாமா, மூணாவது கதிர்.
புரிஞ்சுதா? இவ எப்பவுமே நம்ம குடும்பத்துக்கு நல்லதான் நினைக்கிறவ. அதனால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறான். நாம் இவ சொல்கிறத நம்பிட்டோம்னா கதிரையும் தேவியும் சேர்த்து வச்சிருவோம் இல்லை? அதுக்காக தான் இந்த பாடுபடுறான். I appreciate it. ஆண்டவன் எனக்கு இவ்வளோ நல்ல மருமகளை கொடுத்துருக்குறான். ஆனால் மருமகன் அவனும் நல்லவனாக தானடா இருந்தான், இப்படி ஆயிட்டான்.
பாரதி, கதிர் நல்லவன் தான், ஆனால் இப்போ மாறிட்டான். சாரி, வினிதா அவனை மாற்றிட்டா. இந்த காதல் வசனத்தை வினிதா ஆடியன்ஸுக்காகவோ இல்லை கதைக்காகவோ பேசினதில்லை. நான் ஷூட்டிங்கில் பார்த்துருக்கேனே, கதிரை பார்த்து தான் பர்சனலாக காதல் வசனங்களை எல்லாம் பேசுவா. பாவம், ஒரு மனுஷன் எவ்வளவு தான் போராடுவான். அதான் கதிர் விழுந்துட்டான். இப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சா யாராக இருந்தாலும் மாறித்தானே ஆகணும்.
தப்பு அங்கிள், எல்லா மனுஷங்களும் சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி மாற மாட்டாங்க. வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டவங்களும், கடனை திருப்பி கேட்டதுக்காக கடன் கொடுத்தவனையே கொலை பண்ணவங்களும் இருக்காங்க. சூழ்நிலைய சரியா புரிஞ்சுக்க முடியாம தப்பா முடிவு எடுக்கிறவங்கள நாம தப்பா எடுத்துக்க முடியாது. தேவி கதிர் பத்தி மட்டும் நான் சொல்லல, உங்க ரெண்டு பேரையும் சேர்த்துதான் சொல்றேன்.
பாரதி, நீ எங்கிட்ட என்ன வேணா பேசலாமா? ஆனால் தேவிகிட்ட இந்த பேச்செல்லாம் எடுபடாது. அவளை கன்வின்ஸ் பண்ண முடியாது. அவள் டிசைட் பண்ணிட்டாமா டைவர்ஸ் பண்ணுறதுன்னு. இனிமே ஒன்றும் பண்ண முடியாது. ஏம்மா, இதை குறித்து எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா? பெத்தவம்மா உள்ளுக்குள்ள நொந்து நொந்து செத்துக்கிட்டு இருக்கேன்.
ப்ளீஸ் மாமா, நீங்க வருத்தப்பட வேண்டாம். கதிர் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. சொல்ல போனா உங்களுக்கும் நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கை தான் உங்களுக்குள்ள வலிக்குது.
கதிர் தப்பு பண்ணலன்னு தேவியை நம்ப வைக்கணும், இல்ல உணர வைக்கணும். அதை நான் பண்ணுவேன்.
அது எப்படி முடியும் பாரதி? நம்பிக்கை வேற, அதை நிரூபிக்கிறது வேற. உன்னால எப்படி நிரூபிக்க முடியும்? சரி, அதுக்கு நாங்க என்ன பண்றது சொல்லு? நாங்க என்ன பண்ணணும்?
தயவு செஞ்சு கதிர் தப்பு பண்ணிட்டாருன்னு நம்பாதீங்க, அது போதும்.
கதிர் தப்பு பண்ணலைன்னு உன்னால எப்படி நிரூபிக்க முடியும்?
எப்படி எப்போன்னு எனக்கு தெரியல, ஆனா நான் நிரூபிப்பேன். அப்படி என்னால நிரூபிக்க முடியாம போயிடுச்சுன்னா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், இந்த வீட்டை விட்டு போயிடுவேன்.
ஏம்மா அப்படி பேசுற? நீ ஏன் போகணும்? நீ என்ன தப்பு பண்ண?
கதிர் தான் என்னோட முன்னாள் காதலன்னு நான் சந்தோஷ் கிட்ட சொல்லாம மறைக்கிறது எனக்காக மட்டும் இல்ல மாமா. சந்தோஷ் முன்னால உண்மையை சொல்ல முடியலையேங்கிற குற்ற உணர்வுல நான் தவிச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்காக மட்டும் இல்ல. ஒவ்வொரு நிமிஷமும் நான் வலியில இருக்கிறது எனக்காக இல்ல, கதிர்க்காகவும் தேவிக்காகவும் தான். அவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணுங்கிறதுக்காக தான். அவங்க பிரிஞ்சதுக்கு அப்புறம் நான் மட்டும் நான் மட்டும் எப்படி சந்தோஷ் கூட சந்தோஷமா வாழ முடியும்?
பாரதி, நீ சொல்றதுக்கும் கதிர் வினிதா பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம்?
இருக்கா அங்கிள், அந்த வினிதாவோட டார்ச்சரை கதிர் தாங்கிக்கிட்டதே இதுக்காக தானே. கதிரோட முன்னாள் காதலி பாரதி தானே, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு தானே. அதுதான் வளர்ந்து இப்போ இப்படி வந்து நிக்குது. முடிஞ்சா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுடுங்க.
அப்படி பேசாதம்மா. எனக்கு ஒன்று நல்லா தெரியும். என் மருமக எதை செய்தாலும் என் குடும்பம் நல்லதுக்காக தான் செய்வான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் பாரதி, இந்த விஷயத்தில் எனக்கு என்னமோ நீ தோத்து போயிடுவேன்னு பயமா இருக்குமா?
நீங்க கவலைப்பட வேண்டாம், கண்டிப்பா உங்க மருமக தோத்து போக மாட்டா.
ஏண்டா சிதம்பரம், பாரதியோட நம்பிக்கையும் கோபத்தையும் பார்த்தா கதிர் தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு உனக்கு தோணலை?
நானும் முதல்ல அப்படித்தான்டா நம்பினேன். இப்போ ஏன் எனக்கு அவன் மேலே சந்தேகம் வந்துச்சு? அதுக்கு முக்கிய காரணமே கதிரோட தாயார். எந்த தாயாருமே பையன் தப்பு பண்ணான்னு தெரிஞ்சா கூட மூணாவது மனுஷங்களுக்கு முன்னால குழந்தைய விட்டு கொடுக்க மாட்டாடா. ஆனால் கதிரோட தாயாரே இங்கே வந்து தேவி கிட்ட நீ இனிமே உன்னோட வாழ முடியாதுமா, பேசாம விவாகரத்து பண்ணிடுன்னு சொல்லும்போது அந்த தாயாரோட மனசு எவ்வளவு நொந்து போயிருக்குன்னு எனக்கு புரியுதுடா. அதனால தான் எனக்கு இப்போ சந்தேகம் வருது. ஆனால் பாரதியை பொறுத்த வரைக்கும் அவ கதிர் மேல சந்தேகப்பட தயாரா இல்லை. அவன் மேல அவளுக்கு அவ்வளவு நம்பிக்கை. அதே நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. ஆனா இப்ப சரிஞ்சிருச்சுடா. அவளுக்கு உண்மை தெரிய வரும்.
சிதம்பரம், எனக்கு அப்படி தோணலை. கதிர் தப்பு பண்ணியிருக்க மாட்டானோன்னு எனக்கும் லேசா ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.
தெரிய தானடா போகுது. அவன் தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சா எல்லாரோட விட அதிகமாக சந்தோஷப்பட போறது நான் தானடா.
நானும் தானே வரேன். சிவகாமி, ஒரு காஃபி போட்டு பாரதி கிட்ட கொடுத்து அனுப்பு.
ஆ சொல்லுங்கண்ணா.
நான் கார்டனில் இருக்கேன்.
நானே கொண்டு வந்து தரேனா?
இல்லை, நான் பாரதி கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் சரி, நான் பாரதிக்கிட்டே கொடுத்து அனுப்புறேன்.
ம்,
காஃபியை அத்தை போட்டதுதான், நான் போடல, சந்தேகப்படாதீங்க.
காஃபி நீ போட்டியான்னு நான் கேட்கவே இல்லையே.
நான் தானே கொண்டு வந்தேன். அதனால நீங்களும் தேவி மாதிரி பார்த்ததை உண்மை நினைச்சு நான் கொண்டு வந்ததுனால ஒருவேளை நான் தான் காஃபி போட்டிருப்பேன்னு நீங்க நினைச்சிருக்கலாம் இல்லையா? அதனாலதான் சொன்னேன்.
பரவாயில்ல பாரதி, நீ ஸ்ட்ரெயிட்டாக பாயிண்ட்டுக்கே வந்துட்ட. அப்போது நான் சொல்ல வேண்டியதை உங்ககிட்ட சொல்லிட வேண்டியது தான். சாரி, நான் கேட்க வேண்டியதை உங்ககிட்ட கேட்டுட வேண்டியது தான். பட் முதல்ல காஃபியை குடிச்சிடுறேன்.
பாரதி, நீ சிதம்பரத்துக்கிட்ட பேசும்போது உன் பேச்சில் ஒரு கோபம் இருந்தது. இத்தனை நாள் நீ சிதம்பரத்துக்கிட்ட இவ்வளவு கோபமாக பேசினதே கிடையாது. இப்போ அப்படி பேசினதுக்கு என்ன காரணம்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.